அனைவருக்கும் வணக்கம். சென்ற பகுதியில் அகலிகையின் சாப விமோசனம் பற்றியும் ஸ்ரீராமரின் பெருமையின் திருவடியின் பெருமை பற்றியும் அறிந்தோம். சென்ற பகுதியில் தடாகை அழிவு பெற்றாள், அகலிகை வாழ்வு பெற்றாள். இதனை தான் விஸ்வாமித்திரர் ராமனின் கைவண்ணம் அங்கு புலப்பட்டது, கால் வண்ணம் இங்கு புலப்பட்டது என்கிறார். இதனை அடுத்து ராமர் மிதிலை நகரம் நோக்கி பயணம் மேற்கொள்கிறார். அழகு மிகுந்த மதிலையும் அங்கு பூத்து கிடக்கும் சோலை பூங்காவனத்தையும் கண்டு களித்து கொண்டிருந்தார். அப்பொழுது கன்னிமாட தெருவில் மாடத்தில் இருந்த எழில் மிகுந்த நங்கை ஒருத்தி கீழே முற்றத்தில் அன்னமும் அதன் துணையும் களித்து கொண்டிருப்பதை ஆனந்தமாய் காட்சியை பார்த்து கொண்டிருந்தார். ராமர் மாடத்தில் இருந்த சீதையை கண்டார். அக்கோதையின் அழகு அவரை கவர்ந்தது. அவருக்கு தெரியாது அக்கோதைதான் ஜனகரின் மகள் சீதா என்று. அவளுக்கும் தெரியாது அவர்தான் தம்மை மணம் முடிக்க வருபவர் என்று. அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். இருவரும் ஒருவரை ஒருவர் இதயங்கள் மாறிக்கொண்டு பார்த்து கொண்டனர். மாடத்தில் இருந்தவர் அவரின் மனத்தில் எய்தினார். ஜனகர் ஒரு பெரு வேள்வி நடத்தினார். அதில் கலந்து கொள்ள முனிவர்களும் அந்தணர்களும் வந்தனர். அதற்காகவே விஸ்வாமித்திரருடன் வந்த பேரரசர்களான ராமரையும் லக்குவனையும் ஜனகர் கவனித்தார். பெண்ணை பெற்றவராயிற்றே, அதனால் அவர் கண்கள் தன் மகளுக்கு தக்க மணாளனை தேடியது. முருகனை போன்ற பேரழகன் தன் மகளுக்கு மணவாளனாக வர வேண்டும் என்று எண்ணினார். இதனால் விஸ்வாமித்திரர் ஜனகரிடம் ராமரின் பெருமைகளும் அவரின் வெற்றி வீரச் செயல்களையும் தசரத மன்னரின் புதல்வன் என்பதையும் கூறினார். குலமும் நலமும் பேரழகும் ஆற்றலும் மிக்க ராமரே சீதையை மணம் புரிய தகுந்தவர் என்று ஜனகர் முடிவு செய்தார். இருந்த போதிலும் ஜனகர் மனதில் ஒரு கவலை குடிகொண்டது. அவரது மனதில் தோன்றியது மூலையில் முள் மலை போல் ஒரு கல் ஒன்று உள்ளது என்பது. அது ஒருவேளை தடைக்கல்லாக ஆகிவிடுமோ என்று கவலை கொண்டார். கனியை பறிக்க கல் தேவைப்பட்டது. அதை எடுத்தால்தானே கல்லை கொண்டு கனியை பறிக்க முடியும். ஸ்ரீராமர் வில்லை எப்படி எடுப்பார்? எடுத்தால் வில் முறியுமா என்று பார்க்க காத்து கொண்டிருந்தனர் அனைத்து மக்களும். அவர் சென்ற வேகம், எடுத்த விரைவு, முறித்த ஓசை எல்லாம் கண்மூடி கண் திறப்பதற்குள் தொடர் நிகழ்ச்சிகளாய் ஆயின. கோமுனிவனுடன் வந்த கோவலன் கோமுகன் நீல நிறத்தவன் தாமரை கண்ணன். அவன்தான் அந்த வில்லை முறித்தான் என்ற செய்தி நீலமாலை என்ற சீதையின் தோழி மூலம்
கேட்ட ஜானகி.
சீதைக்கு தெரிய வந்தது. வியக்கியான நங்கைக்கு ஆயிரம் நயனம் வேண்டும். சீதைதான் ராமனுக்கு ஏற்ற துணைவி. அனைத்தும் சிறப்பாக திருமணம் உறுதி செய்யப்பட்டது. இக்கதையின் ஒரு சிறு பாடல் உங்களுக்காக. அண்ணல் பார்க்க அவளும் பார்க்க, கண்ணோடு கண்கள் அம்புகள் தொடுக்க, நிலை நில்லாது உள்ளங்கள் உணர்ந்திட, ஒருவரை ஒருவர் உள்ளங்கள் ஏத்திட, பரிசிலை அண்ணல் வழிவிழி நங்கை இருவரின் இதயம் ஒன்றாய் கலந்தன. அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீராம் ஜெய்ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம்.